ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் pepper chicken fry வீட்டிலையே சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஷ் பண்ண நான் இன்றைக்கி 3 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 7 பல் பூண்டு, 3 கிராம்பு, 1 இன்ச் பட்டை, 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். நல்ல மைய அரைச்சிடுங்க, அப்போ தான் மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதுமானதாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயம் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லாவே வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறனால சட்டுன்னு வெந்துடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதில் ஆட் பண்ண போகிறோம். மிளகு, பட்டை, கிராம்பு, வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணுறோம். மசாலா ஆட் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிடும். அதே மாதிரி மசாலா ஆட் பண்ண உடனே அதை நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்கிற மாதிரி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி மசாலா நம்ம அரைச்சி செய்கிறது இந்த டேஸ்ட்டு ரொம்பவே யுனிக்காக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ மசாலா நல்லா அந்த எண்ணெயோடு சேர்ந்து வேகணும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய் தூளை இதில் ஆட் பண்ணுறோம். நான் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னமும் கூட நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும்.
இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணுறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. மசாலாவிலேருந்து அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம லெக் பீசஸ் ஆட் பண்ணுறோம். லெக் பீஸ் ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா லெக் பீஸில் எல்லா பக்கமும் கோட் ஆகுற மாதிரி நம்ம அதை பெரட்டி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா பெரட்டி விடணும். அப்போ தான் அந்த லெக் பீஸில் உரப்பு, காரம் எல்லாமே வந்துட்டு நல்லா சார்ந்து நல்லா அது டேஸ்டியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விடணும். அந்த மசாலாவை அந்த லெக் பீஸ் மேலே எடுத்து வச்சு எடுத்து வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் மிக்சியை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து ஒன் சைடு நல்லாவே வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மறுபடியும் அந்த லெக் பீஸை அடுத்த பக்கம் திருப்பி விட்டு வேக வைக்கணும். அந்த சுற்றி இருக்கிற மசாலாக்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து அந்த லெக் பீஸ் மேலே கோட்டாகிற மாதிரி நீங்கள் எடுத்து எடுத்து வச்சு விட்டிங்கன்னா இன்னுமே அந்த மசாலாவோட சேர்ந்து அந்த லெக் பீஸ் வேகிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் எடுத்து வைக்கிறேன் இல்லையா, இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் லெக் பீஸ் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லாவே பரட்டி பரட்டி நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளோட லெக் பீஸ் வந்து வெந்து வந்திருக்கு. அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா வெளியே தவாவில் எங்கேயுமே இருக்காது. நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த லெக் பீஸோடு அது நல்லா கோட்டாகி நல்லாவே வெந்து வந்திருக்கும். இது வந்து தவாவில் ஃப்ரை பண்ணதுன்னு சொன்னால் நம்பவே முடியாது. டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அது வெந்து வந்திருக்குன்னு. எல்லா பக்கமும் சூப்பராகவே வெந்து வந்திருக்கும். கிட்டத்தட்ட தந்தூரி மாதிரி இது இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட restaurant style pepper chicken fry ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சமையல் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.